வணக்கம் நண்பர்களே. ஐஞ்சிறு காப்பியங்கள் என்று tamil இலக்கிய வரிசையில் குறிப்பிடப்படுகிற நூல்கள் எவை எவை என்றால் நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், உதயனகுமார காவியம், நாககுமார காவியம் ஆகியவை ஆகும். இதில் சூளாமணி என்கிற நூலை எழுதியவர் தோலாமொழித்தேவர் ஆவார். தோலாமொழித்தேவர் மட்டுமல்ல, ஐஞ்சிறு காப்பியங்களை எழுதிய அனைத்து படைப்பாளிகளும் சமண மதத்திற்குரியவர்கள் என்பது இலக்கிய மொழியியல் அறிஞர்களின் முடிவு ஆகும். சூளாமணியில் தோலாமொழி தேவர் எழுதியிருக்கிற ஒரு பாடலை நாம் இன்று பார்ப்போம். ஆணை துரப்ப அரபு உரை ஆழ்குழி நானவிர் பற்றுபு நாளும் ஒருவன் ஓர் தேனின் அமிழ்துளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தனை கொள்ளி என்பது அப்பாடல். நிலையாமையை பற்றி பல்வேறு புலவர்களும் பல்வேறு ஓமைகளோடும் காட்சிப்படுத்துதல்களோடும் சொல்லாடல்களோடும் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். ஆயினும் தோலாமொழி தேவர் காட்சிப்படுத்துகிற இந்த பாடல் மிகச் சிறப்பு வாய்ந்தது ஆகும். ஒருவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஏன் அவன் ஓடுகிறான் என்று திரும்பி பார்த்தால் ஒரு யானை அவனை துரத்தி கொண்டு வருகிறது. உயிரச்சத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற அவன் மிக வேகமாக ஓடி வருகிற போது நடுவிலே ஒரு பெரிய குழி இருக்கிறது. அந்த குழியிலே விழுந்து விடுவோமோ என்ற நிலையில் அந்த குழியை எட்டி பார்க்கிறான். அதிலே பாம்பு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று தோலாமொழி தேவர் எழுதுகிறார். ஆணை துரப்ப அரவு உரை ஆழ்குழி. இந்த குழியிலே விழுந்து விடுவோமோ என்ற அச்சத்தின் காரணமாக அங்கே இருக்கிற மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற விழுது மாதிரியான புல் அமைப்பு ஒன்றினை கையிலே பற்றி கொண்டு தொங்குகிறான். எவ்வளவு சிக்கல் பாருங்கள். யானை துரத்தி கொண்டிருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் இற்று போய்விடக்கூடிய ஒரு விழுதினை அவன் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறான். அவன் விழுந்து விட்டால் அங்கே பாம்பு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட குழி அது. அந்த நேரத்திலே மரத்திலே இருக்கிற தேன் அடையிலிருந்து ஒரு தேன் சொட்டுகிறது. அது அவனது முகத்திற்கு நேராக வந்து வாயிலே பட்டு நாக்கின் வழியாக தேனை சுவைத்து மகிழ்கிறான். அப்படிப்பட்டதுதான் இந்த மனித வாழ்க்கையின் இன்பம் என்று தோலாமொழி தேவர் காட்சிப்படுத்துகிறார். வாழ்க்கை சிக்கல்களாலும் பிரச்சனைகளாலும் வருத்தங்களாலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இடையிடையே மிக குறைவான மகிழ்ச்சியையும் இன்பத்தையுமே நாம் அனுபவிக்கிறோம் என்று தான் சொல்ல விரும்பிய கதைக்கேற்ற காட்சியை, சமண மதத்திற்குரிய அந்த காட்சிப்படுத்துதலை தோலாமொழி தேவர் மிக அழகாக சொல்லி இருக்கிறார். ஆணை துரப்ப அரபு உரை ஆழ்குழி நானவிர் பற்றுபு நாளும் ஒருவன்போர் தேனின் அமிழ்துளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தனை கொள்ளி. இலக்கியம் படிப்போம், பயில்வோம், பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.